அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம அலோகங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கதிரியக்க தன்மை கொண்ட ஒரே ஹாலஜன் ஆஸ்டடைன். கதிரியக்க தன்மை கொண்ட ஒரே ஹாலஜன் ஆஸ்டடைன். அடுத்த வினா, மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம் கிராஃபைட். மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம் கிராஃபைட். அடுத்த வினா, பூமி ஓட்டில் அதிகம் காணப்படுவது ஆக்சிஜன். பூமி ஓட்டில் அதிகம் காணப்படுவது ஆக்சிஜன். அடுத்த வினா, ஆக்சிஜனுக்கு அடுத்தபடியாக பூமி ஓட்டில் அதிகமுள்ள அலோகம் சிலிக்கான். ஆக்சிஜனுக்கு அடுத்தபடியாக பூமி ஓட்டில் அதிகமுள்ள அலோகம் வந்து சிலிக்கான். அடுத்தது, செயற்கை பெட்ரோல் தயாரிக்க உதவுவது ஹைட்ரஜன். செயற்கை பெட்ரோல் தயாரிக்க உதவுவது ஹைட்ரஜன். அடுத்த வினா, தொல்பொருட்களின் வயதை கணக்கிட உதவுவது கார்பன். தொல்பொருட்களின் வயதை கணக்கிட உதவுவது கார்பன். அடுத்த வினா, ஸ்டார்ச்சுக்கு நீல நிறத்தை கொடுப்பது அயோடின். ஸ்டார்ச்சுக்கு வந்து நீல நிறத்தை கொடுப்பது எதுனா அயோடின். அடுத்த வினா, நீர்ம நிலையில் உள்ள ஒரே அலோகம் புரோமின். நீர்ம நிலையில் உள்ள ஒரே அலோகம் புரோமின். அடுத்த வினா, ரப்பரை வல்கனைஸ் செய்ய பயன்படுவது சல்ஃபர். ரப்பரை வந்து வல்கனைஸ் செய்ய பயன்படுவது சல்ஃபர். அடுத்த வினா, நீருக்குள் வைத்து பாதுகாக்கப்படுவதுனா பாஸ்பரஸ். நீருக்குள் வைத்து பாதுகாக்கப்படுவதுனா பாஸ்பரஸ். அடுத்த வினா, கம்ப்யூட்டர் மெமரி சிப்பில் பயன்படுவது சிலிக்கான். கம்ப்யூட்டர் மெமரி சிப்பில் பயன்படுவது சிலிக்கான். அடுத்தது, டிரான்சிஸ்டரில் குறைக்கடத்தியாக பயன்படுபவை சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். டிரான்சிஸ்டரில் வந்து குறைக்கடத்தியாக பயன்படுவது சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். அடுத்த வினா, பளபளப்பான அலோகங்கள் எதுனா அயோடின் மற்றும் கிராஃபைட். பளபளப்பான அலோகங்கள் வந்து அயோடின் மற்றும் கிராஃபைட். அடுத்த வினா, தாவர எண்ணெய்களை வனஸ்பதியாக மாற்றுவது ஹைட்ரஜன். தாவர எண்ணெயை வந்து வனஸ்பதியாக மாற்றுவது எதுன்னு கேட்டிங்கன்னா ஹைட்ரஜன். அடுத்த வினா, வைரம், கிராஃபைட், ஃபுல்லரின் எனும் புற வேற்றுமை வடிவங்களை கொண்ட அலோகம் வந்து கார்பன். வைரம், கிராஃபைட், ஃபுல்லரின் எனும் புற வேற்றுமை வடிவங்களை கொண்ட அலோகம் கார்பன் ஆகும். நேர்மின் தகட்டில் விடுபடும் ஒரே அலோகம் வந்து ஹைட்ரஜன். நேர்மின் தகட்டில் விடுபடும் ஒரே அலோகம் வந்து ஹைட்ரஜன். அடுத்த வினா, ஜெராக்ஸ் இயந்திரத்தில் பயன்படும் அலோகம் செலினியம். ஜெராக்ஸ் இயந்திரத்தில் பயன்படும் அலோகம் வந்து செலினியம். அடுத்த வினா, தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படுவது குளோரின். தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படுவது குளோரின். அடுத்த வினா, மிகவும் லேசான தனிமம் எதுனா ஹைட்ரஜன். மிகவும் லேசான தனிமம் ஹைட்ரஜன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அலோகங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.